இது 77வது பிறந்த நாள். இதே நிகழ்வு இதே மண்டபத்தில் 100வது ஆண்டாக நடைபெற வேண்டும். அதற்கு நாமெல்லாம் இருக்க வேண்டும் என்பதுதான் கேள்விக்குறியாக இருக்கிறது. கட்டாயம் அண்ணன் இருப்பார், விழா நடக்கும். அது வரைக்கும் நாம் இருக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய ஆசையாக இருக்கிறது. ஒரு கல்லூரி அல்லது பல்கலைக்கழகம், எது உலகில் எவ்வளவு பெரிய பல்கலைக்கழகமாக வேண்டுமானால் இருக்கலாம். அங்கே சென்றால் விளையாட்டுக்கு ஒரு துறை, இதழியலுக்கு ஒரு துறை, அறிவியலுக்கு ஒரு துறை, அறிவியலுக்குள் வேதியியல், இயற்பியல், இப்படி பல்வேறு துறைகள், வரலாறு, புவியியல் துறைகள் வாரியாக இருக்கும். ஒட்டுமொத்த துறையும் ஒரு இடத்தில் இருக்கிறது எழுதினால் அது உக்கம்பருத்திக்காடு தான். இசை, ஓவியம், மொழி, இலக்கியம், வரலாறு, தமிழ் தேசியம், திராவிடம், ஆரியம், எதை பற்றி கேட்டாலும் அதை பற்றி ஒரு நெடிய விளக்கத்தை நாம் அண்ணனிடமிருந்து தான் பெற்றுக்கொண்டிருக்கிறோம். தந்தை பெரியார் அவர்கள் தன்னுடைய வாழ்நாளில் அவருடைய சிந்தனைகளை மிகப்பெரிய அளவில் ஆவணமாக எழுதி வெளியிட்டிருக்கிறார். அதில் இருக்கின்றதை கடந்து இன்னும் பல சிந்தனைகளை அதில் உள்வாங்கி வைத்திருக்கின்ற ஒரு அறிவு பெட்டகமாக அண்ணன் இருந்து கொண்டிருக்கிறார். அவர் வழியாகவே ஒரு நூலாக எழுத வேண்டும் என்றதை முயற்சித்தோம். அது முயற்சி அடையவில்லை. இருந்தாலும் நான் ஓராண்டுக்கு முன்பாக அந்த வேலையை தொடங்கினேன். இன்னும் ஓராண்டுக்குள் அந்த வேலையை முடித்து அண்ணனுடைய வரலாற்றை எழுதலாம் என்று நினைத்து கொண்டிருக்கிறேன். அதற்கிடையில் தமிழ்நாடு விடுதலை படையினுடைய தமிழரசன் தொடர்பான நூல் எழுதி நிறைவு பெறுகின்ற நிலையில் இருக்கிறது. அதை முடித்துவிட்டு இந்த பணிக்கு வரலாம் என்றிருக்கிறேன். என்னை இந்த பத்திரிகை உலகத்தில் ஒரு குறிப்பிடத்தக்க நபராக மாற்றியது தந்தை பெரியாருடைய சிந்தனைகளும் அவருடைய வழியும். அதற்கு என்னை தூக்கிவிட்டது, இன்று வரை எனக்கு பின்புலமாக இருந்து கொண்டிருப்பது மணியண்ணன் அவர்கள்தான். 1992ஆம் ஆண்டு மத்தியில் ஒரு நாள் Erode டில் இருக்கக்கூடிய ரத்னசாமி அண்ணன் அவருடைய பெரியார் உழவு இயந்திர உறுப்புக்கள் அங்காடி அப்படிங்கிற அந்த பழைய டிராக்டர் ஸ்பேர் பார்ட்ஸ் கடையில் தான் அண்ணனை பார்க்குறேன். எனக்கு அப்போது ஒரு 21 வயது, சிறுவன் தான். அண்ணன் அந்த கட்டத்திலேயே சர்வதேச அரசியலை கற்றிருந்த ஒரு ஆளுமை உள்ள ஒரு தலைவர். எல்லோரோடும் இயல்பாக பேசுவது போல் என்னோட தான் பேசினார். பேசிக்கொண்டிருக்கும் போது ஒரு 2-3 செய்திகளை பேசினதுக்கு பிறகு, Veerappan ஐ நான் பார்க்கலான் இருக்கேங்கண்ணா. அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லைங்க, நம்ம தண்டாதார் காடு, லக்கம்பட்டி, கத்திரிப்பட்டிங்க எல்லாம் அடிக்கடி வந்துட்டு தான் போயிட்டுருக்காரு. அவரை பார்க்கறத நீங்கள் முடிவு பண்ணால் ஒரு 2 வருஷத்துக்கு உள்ளே போக வேண்டியிருக்கும், தயாராக இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னாங்க. இது நான் எதிர்பார்க்காத ஒரு கேள்வி. அண்ணனுக்கு யோசித்து சொல்கிறேங்கிற வார்த்தை பிடிக்காது, உடனே சொல்லணும். நான் அதை சொன்னேன், சரிங்கண்ணா பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு. அடுத்து இன்னொரு வார்த்தையை சொன்னார், நீங்கள் மட்டும் உள்ளே போனால் பிரச்சனை இல்லை, நானும் 2 வருஷம் போக வேண்டி வருமே அப்படின்னாரு.
இதுக்கு என்னால் பதில் சொல்ல முடியல, அது ஒரு கேள்விக்குறியோடு நின்றுட்டுருக்கேன். சரி, இதுக்கு பயந்தா இந்த ஆள் யார், என்ன, அவருடைய நோக்கம் என்ன, எப்படி இருக்கிறான், எதுவுமே தெரியாமல் போயிடும். 2 பேர்த்தையும் போகிறதும் தயாராகிட்டா பார்த்துட்டு ஓடுங்க அப்படின்னாரு. அதுக்கு பிறகு ஒரு 6 மாதம் தொடர்ந்து நாங்கள் பல்வேறு விதமான செய்திகளை சந்திக்கிறோம், பேசிக்கிட்டு இருக்கோம். தமிழீழ விடுதலை புலிகளுடைய அது கேர்னல் பொறுப்பில் இருந்த கிட்டு ஒரு முறை ஐரோப்பிய நாடுகளிலிருந்து ஈழத்துக்கு வந்துட்டுருக்காரு. வர்ற வழியில் இந்திய கடற்படை அவரை கப்பலோடு அடித்து காலி பண்ணிடுறாங்க. இந்த நிகழ்வு நடந்த ஒரு சில நாள்களுக்கு பின்னால் ஒரு நாள் எனக்கு ரத்னசாமி என்ன தான் தகவல் சொல்கிறாரு, அக்கா பிரேமாக்கா சொல்கிறாங்க, மணி என்ன கேமரா டேப்பர் கார்டெலாம் எடுத்துகிட்டு mettur படிப்பகத்தை வர சொன்னார் அப்படின்னாங்க. எப்போ சொன்னாங்க? இன்றைக்கே போ அப்படின்னாங்க. அவங்ககிட்ட அதை அதிகமாக கேட்க முடியாது. உடனே கிளம்பி வந்துட்டேன். வந்து பார்த்தோன்னா ஒரு 9 மணிக்கு, இரவு 8:30 மணி 9 மணிக்கு அண்ணனை சந்திக்கிறேன். நான் வந்தது என்ன, ஒன்றும் கிட்டு தொடர்பான செய்தியாக இருக்கும் அல்லது veerappan தொடர்பான செய்தியாக இருக்கும் அப்படின்ட்டு. நான் வந்து பார்த்தோன்னே அண்ணன் சொன்னார், veerappan தொடர்பான செய்தி தான், இன்றைக்கி போகிறதுக்கான வாய்ப்பு இல்லை, ஏன்னா தாமதமாயிட்டு வரேன்னு சொன்ன ஆளும் வரல, நாளை மறுநாள் வாங்க, ஏதோ பிரச்சனை போல இருக்குன்னு நான் விசாரிச்சு சொல்கிறேன். அதே மாதிரி மூன்றாவது நாள் நான் வர்றேன். மூன்றாவது நாள் அந்த நபர் இந்த இடத்துக்கு வர்றதுக்கு பயந்துக்கிட்டான். அது நாக்கியன் தண்டா அப்படிங்கிற அந்த ஊர்லேருந்து ஒரு நபர், சின்ன பொண்ணுங்கிறவர், அவர் இங்கே வர்றதுக்கு பயந்துக்கிட்டான், ஆனால் தயாராக இருக்கான், நம்ம அந்த ஊருக்கு போகிற தவிர வேறு வழியில் வாங்கன்ட்டு என்னை அண்ணனுடைய மோட்டார் சைக்கிளை வச்சு கூட்டிகிட்டு வந்தார். கொண்டு போய் என்னை அறிமுகப்படுத்தி விட்டார். அதுக்கப்புறம் ஒரு 3-4 மணி நேரம் பயணத்துக்கு பிறகு அங்கிருந்து நான் வீரப்பனை போய் சந்திச்சிட்றேன். சந்தித்த உடனே அவரும் அதான் சொன்னார், kolathur mani அண்ணன்கிட்ட சொல்லியிருக்கேன், அவர் ஒரு நல்ல ஆளை ஏற்பாடு பண்ணுவார்னு சின்ன பொண்ணாக சொன்னான். அண்ணன் சொல்கிற ஆள் நல்ல ஆளாக தான் இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் தான் நான் உங்களை சந்திக்கிறேன். அண்ணன் நல்லா இருக்காரா எல்லாம் கேட்டு நான் அவரை பார்த்ததில்ல. என்ன மாதிரி அவரும் பல பஞ்சாயத்தெல்லாம் பேசிகிட்டு இருக்காரு, நல்லது நடத்திக்கிட்டு இருக்காரு, ஒரு மரியாதைக்குரிய நபருங்கிறது தெரியும் அப்படின்னு சொன்னார். அந்த நம்பிக்கை எனக்கு வீரப்பனோடு 8 ஆண்டுகள் நெருங்கிய தொடர்பில் இருந்தது. பெரும்பாலும் எதையும் என்கிட்ட மறைச்சதில்லை, அந்த அளவுக்கு அவர் பழகினார். காரணம் மணியண்ணனால் அறிமுகப்படுத்தணும் அப்புறம் அந்த பேர் தான். எதிர்பாராத சிக்கல் 2000ல் rajkumar தூக்கிடுறாரு. தமிழ்நாடு கர்நாடக அரசுகள் எங்களை நாங்கள்லாம் மீசை வச்சுருக்கிறனால ஒரு பெரிய ஆள்னு நினச்சிட்டாங்க, அனுப்பி விட்டுது. அங்கே நடந்த குளறுபடிகளில் மீசையை வலிக்கிற அளவுக்கு ஆகி போயிடுச்சு. அது ஒரு பெரிய சிக்கலாகிட்டுது. இந்த நேரத்தில் உளவியல் ரீதியாகவே நான் பல பேர்களோட சந்திக்கும் போது பேசினதில் ஒரு விஷயம் புரியுது, இந்த பிரச்சனைக்கு மணி அண்ணன் தான் சரியான தீர்வாக இருக்கும். ஏன்னா ஒரு பக்கம் அரசு அப்படிங்கிறது கிட்டத்தட்ட kalaignar அப்படிங்கிறவர் ஒரு 1000 IAS IPS ஆஃபீஸருக்கு நிகரான ஒரு தலைவர். அவ்வளோ பேரை காலி பண்ணி தான் அவர் அந்த இடத்துல உட்காந்துருக்கார். இவரை விட பெரிய கில்லாடியாக இருக்கிறவர் இன்னொருத்தர் SM Krishna. அவர் நேஷனல் லெவலில் பல ஆளுகளை காலி பண்ணிட்டு உட்காந்துருக்காரு. நம்ம அந்த அளவுக்கெல்லாம் நம்மளால் அது அந்த நிலையை தக்க வச்சு நிற்க முடியாது. இங்கே veerappan ஒரு 130 150 கொலைகளை செஞ்சுட்டு 2 மாநிலத்தில் இருக்கிற பல IAS IPSக்கெல்லாம் அல்வா கொடுத்துட்டு இருக்காரு. இந்த விவகாரத்தை நம்ம பேசணும்னா இது சரியாக வராது. இது யார் அப்படின்னா டக்குன்னு எனக்கு வந்தது அண்ணன் தான்.
ரெண்டு மாநில அரசும் எங்களை நம்பி நக்கீரன் குழுவின் மூலமாக பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்குது. நான் அண்ணனை வந்து பார்க்குறேன். அண்ணா, இது எங்களால் முடியாது, இது ரொம்ப சிக்கலாகிட்டு இருக்குது, ரெண்டு பக்கமே பெரிய அளவிலான பாலிடிக்ஸ் நடக்குது, இதுக்கிடையில் ஒரு இனக்கலவரம் கிட்டத்தட்ட ஒரு 45-50 நாளாக தமிழ்நாட்டுக்கும் வட இந்தியாவுக்குமான போக்குவரத்து கர்நாடகா வழியாக இல்லை. கர்நாடகாவில் கொள்முதல் பண்ணப்பட்ட பல லட்சம் ரூபாய் சரக்குகள் தமிழ்நாட்டுக்கு வர முடியாமல் கிடக்குது. தமிழ்நாட்டிலேருந்து கர்நாடகா போக முடியல, மனைவியை விட்டுட்டு கணவன் இங்கே வந்தோம் அங்கே போக முடியல. இந்த மாதிரியான ஒரு பதட்டமான சூழல் நிலவிட்டு இருக்குது. இதை எப்படியாவது நம்ம சரியான நிலை கொண்டு போகணும், நீங்கள் வந்தால் தான் சரியாக இருக்கும் அப்படிங்கிறேன். ஏன் நான் எப்படி இதில் வர முடியும்? நீங்கள் ஒரு பக்கம் பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்கீங்க, எனக்கு என்ன இதில் தொடர்பு இருக்குது, நான் எப்படி வர முடியும் அப்படிங்கிற மாதிரி பேசினாங்க. அப்புறம் கர்நாடகாவிலிருந்தும் சில அமைப்புகள், சில தலைவர்கள் அண்ணனை சந்தித்து பேசினாங்க. தமிழ்நாடு காவல்துறையில் இருந்த சில அதிகாரிகளும் அண்ணனை சந்தித்து நீங்கள் போனீங்கன்னா தான் சரியாக இருக்குங்கிற அந்த முடிவுக்கு வந்துடுறாங்க. வீரப்பனிடமும் நான் சொல்லலை, கோபால்கிட்டையும் சொல்லலை. நானாக அண்ணன்கிட்ட நான் சொல்கிறேன், அண்ணா இன்னைக்கு இரவு நாங்கள் கிளம்புறோம், நீங்கள் erode வந்துருங்க, நம்ம போவோம். ஏங்க நான் வர சொல்லாமல் வந்து அவர் ஏதாவது நினச்சிட்டா என்ன பண்ணுறது? இங்கே கலைஞரும் அப்போ அந்த காலகட்டத்தில் அண்ணன் சார்ந்து இருக்கின்ற அமைப்புக்கும் கலைஞருக்குமான ஒரு சின்ன முரண்பாடான நிலையில் போயிட்டுருக்குது. இது சரியாக இருக்குமா? நான் நேற்றை கூட ஆசிரியரை சந்தித்தேன். உங்கள் தலைக்கு மேலே நிறையா சுமை இருக்குது, அந்த சுமைகளை இறக்கி வைக்க பாருங்கள், மீண்டும் ஏற்றாதீங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நான் இது வந்தால் சரியாக இருக்குமா அப்படின்னா அப்புறம் நீண்ட நேரம் ஒரு 2-3 மணி நேரம் அந்த கர்நாடகாவிலையும் காட்டுக்குள்ளேயும் நடக்கிற பிரச்சனைலாம் பேசுனதுக்கப்புறம் சரி, இது என்னுடைய லாபம், என்னுடைய சொந்தம் விருப்பம், எனக்கு வரக்கூடிய பிரச்சனை அப்படிங்கிறதையும் கடந்து இதில் ஒரு நாட்டு நலன் முக்கியமானதாக இருக்குது, தமிழ் மக்களுடைய நலன் முக்கியமாக இருக்குது, நான் வர்றேங்க அப்படின்ட்டாங்க. அதுக்கு பிறகு தான் எனக்கு ஒரு நம்பிக்கை வந்தது, அப்பாடா இந்த பிரச்சனையில் நம்ம தப்பு செய்யலைன்னா இனிமேல் நம்ம போகிறதுங்கிற முடிவுலேயே இல்லை. சரி அண்ணன் வர்றாருங்கிற பிறகு அன்னைக்கு இரவு கூட்டிகிட்டு போகிறேன். Erode டில் சக்தி நகர் பெருந்துறை போகிற ரோட்டில் அண்ணனுடைய உறவினர் ஒருத்தருடைய வீட்டில் இருக்கார். சாயங்காலம் 5 மணிக்கு வழக்கமான கார், நாங்கள் சித்தோடு sathiyamangalam வழியாக போவோம். சித்தோட்டில் தமிழ்நாடு விடுதலை படையினுடைய ஒரு பொறுப்பாளர் இனியன் அப்படிங்கிற ஒருத்தர் தங்கி இருக்கிறதா சொல்கிறார். நாங்கள் இந்த இடத்துக்கு வந்துட்டு நீங்கள் காரில் வாங்குங்கிறாரு. என்னோடய கார் ஓட்டுறதுக்கு பாலமுருகன் ஒரு தம்பி இருப்பார், அவரும் நம்மளுடைய இயக்க ஆதரவாளர், இயக்கத்தை சேர்ந்தவர். அவன் ஏற்கனவே நான் சொல்லியிருந்த தகவலின் அடிப்படையில் பெருந்துறை ரோட்டில் போனான். எங்கள் ஆசிரியர் கேட்குறாரு, நம்ம பெருந்துறை ரோட்டில் எங்கே தம்பி போகுது, வண்டி மாறுது அப்படிங்கிறாரு. இல்லை இன்னொருத்தர் இருக்கார். நான் யார்? மணி அண்ணன் வர்றாங்க அப்படின்னா. அப்பா அவர் வந்தாரா நமக்கு பிரச்சனை இல்லை, கூப்பிடு அவரையும் கூட்டிகிட்டு போகலாம் அப்படின்னாரு. போகிறோம், அண்ணன் வர்றாரு, கூட்டிகிட்டு போகிறோம். அந்த விடுதலை படையை சேர்ந்த அமைப்பை சேர்ந்த அந்த தோழரும், இவர் எது கூட்டிகிட்டு வந்தீங்க, நாங்கள் பேசிக்கிட்டு இருக்கிறோம், நம்ம அரசோட பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கிறோம், மணி அண்ணன் எதுக்கு? அவங்களுடைய மனநிலை எல்லாமே நாம் தமிழ் தேசியம், இவர் திராவிட இயக்கம் சார்ந்தவர், நமக்கு எதிரானவர் அப்படிங்கிற எண்ணத்தில் இருக்காங்க. சித்தோட்டிலிருந்து sathiyamangalam வரைக்கும் எங்கள் ஆசிரியரோட கொஞ்சம் நேரம் பேசினார். அடுத்த அந்த தோழர்கிட்ட தான் பேசிகிட்டு வந்தார். பேசினதுக்கு பிறகு அந்த தோழரே முடிவுக்கு வந்துட்டார், இவங்க கூட பேச வேணாம், இனிமேல் நம்ம அண்ணன் கூட பேசிக்கலாங்கிற அளவுக்கு. அந்த அளவுக்கு தன்னிட்ட அந்த அனுபவங்களையும் நிகழ்கால நகர்வுகளை எல்லாம் சொல்ல ஆரம்பிச்சோடனே அவங்களுக்கு பிடிச்சி போச்சு. மறுநாள் காலையில் நாங்கள் வீரப்பனை பார்க்குறோம். முதல்ல veerappan குழுவிலேருந்து ஒருத்தர் வந்தாங்க. வந்தோடனே மணி அண்ணன் வந்திருக்காங்கிறத சொல்லுங்கன்ட்டு போன வேகத்தில் நெருப்பு மாதிரி veerappan வந்தார். வந்தோடனே அப்புறம் அண்ணனுக்கும் வீரப்பனுக்கும், அதாவது 93ல் என்னை வீரப்பனுக்கு அறிமுகப்படுத்தி வச்சது அண்ணன். 2000ல் வீரப்பனை அண்ணனுக்கு அறிமுகப்படுத்தி வைக்க வேண்டிய சூழலில் எனக்கு வந்தது. இது பாருங்கள், ஒரு வித்தியாசமாக இருந்தது. அண்ணனுக்கு அறிமுகப்படுத்தி வச்சேன். காலையில் 7:30 மணியிலிருந்து சாயங்காலம் 5:30 மணி வரைக்கும் ரெண்டு பேரும் பேசினாங்க. ரெண்டு பேரும் பேசினாங்கன்னா rajkumar கடத்தப்பட்டதை பற்றி எதுவுமே பேசலை. முழுக்க முழுக்க உக்கம்பருத்திக்காடு, செங்கப்பாடி, கோபிநாத்தம், காவேரிபுரம், கருங்கலூர் இந்த பக்கம் போனதாங்க அவருடைய வாழ்க்கை, இதையெல்லாம் பேசிட்டு கடைசியாக சொல்கிறாரு, ராஜ்குமாரை எப்போ ரிலீஸ் பண்ண போகிறேன், நீங்கள் வேணால் இப்பயே கூட்டிகிட்டு போங்கன்ட்டார். அப்போ அண்ணன் சொல்கிறாரு, வேண்டாம், நான் இப்போ வந்ததே யாருக்கும் தெரியாது, என்ன தமிழ் குமரன் கூப்பிடுவார், தமிழ் வர சொன்னார், நான் வந்தேன். சரி, நம்ம சந்தித்ததுக்கு அடையாளமாக ஒரு ஆடியோ கேசட் மட்டும் பேசி கொடுங்க அப்படின்ட்டு ஒரு கேசட்டில் மட்டும் வாங்கிட்டு அண்ணன் கிளம்பிட்டார். இந்த அணுகுமுறை அந்த காலகட்டத்தில் வீரப்பனோடு நடந்த அணுகுமுறை அவருக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. அடுத்ததாக கர்நாடக முதலமைச்சரை சந்திக்கிறாரு. அவரும் இந்த அணுகுமுறையில், மணியனுடைய அணுகுமுறையில் ரொம்ப பிடிச்சி போச்சு. இது சாத்தியமாகும் அப்படிங்கிறதுக்கு பிறகு அடுத்தடுத்த கட்ட நகர்வுகள் கிட்டத்தட்ட ஒரு 50 நாள் நாங்கள் தொடர்ந்து ஒவ்வொரு நாள் இரவும், ஒரு நாள் விட்டுறலாம் அல்லது வாரத்தில் 5 நாள் இரவு 8:30 மணி 9 மணிக்கு பவானியிலேருந்து அண்ணன் காரில் ஏறுவார், அல்லது erode டில் அல்லது இங்கே mettur இல் நாங்கள் கார் ஏறுவோம். 12 மணிக்கு sathiyamangalam த்தில் இருப்போம். விடிய காலை 4:30 மணி வரைக்கும் வீரப்பனோட பேச்சுவார்த்தை நடக்கும். 4:30 மணிக்கு மேலே கிளம்பி வருவோம். அண்ணன் பெங்களூர் போவார், மீண்டும் அடுத்த நாள் இரவு வந்துடுவார். இந்த மாதிரி ஒரு 50 நாள்கள் தொடர்ந்து பயணத்தினுடைய விளைவாக எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் அந்த விஷயத்தை வெற்றிகரமாக முடித்தார். இதுக்கு இடையில் ஒரு முக்கியமான நிகழ்வு என்ன பார்த்தீங்கன்னா, veerappan கடத்தி வச்சிருந்த நடிகர் ராஜ்குமாருடைய உதவியாளராக இருந்த நாகப்பா அப்படிங்கிற ஒருத்தர் கொடுவாள் எடுத்து வீரப்பனை வெட்டிடுறார். வீரப்பனுடைய தலையில் ஒரு 6 தையல் போடுற அளவுக்கு ஒரு பலமான வெட்டி, கை நரம்புலாம் துண்டிச்சு போயிடுச்சு. இந்த பிரச்சனை ஒரு சிக்கல் வந்தது. அந்த சிக்கலை மருத்துவ முறையில் நாங்கள் சரி பண்ணோம். அப்போ ஒரு சிக்கல், வீரப்பனுக்கு இந்த கையினுடைய 3 விரல் செயல்பட மாட்டேங்குது, நரம்பு துண்டாயிருச்சு, தலையில் இருந்த புண்ணுக்கெல்லாம் மருந்து வாங்கி கொடுத்தா சரியாயிடுது. இதை என்ன செய்யலாங்கிறத பற்றி யோசிக்கும்போது மருத்துவ ரீதியாக அவருக்கு எதிர்காலத்தில் பிரச்சனை வரும். நான் அதை பற்றி யோசிச்சுட்டு இருக்கும்போதே அண்ணன் சொன்னார், ஆமாம் அதை கொஞ்சம் கவனிக்கணுங்க, நானும் மருத்துவர்கிட்ட கேட்டேன், இன்ஃபெக்ஷன் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, ஒருவேளை அந்த 3 நரம்பும் வெட்டப்பட்ட இடம், அந்த நரம்பு ஒரு 3 இன்ச்சு 4 இன்ச்சு உள்ளே போயிருக்கும், அதை மீண்டும் இணைச்சி வச்சு தான் தைக்கணுங்கிறாங்க, அது ஏதோ ஒன்று செஞ்சால் நல்லா இருக்குனாங்க. நாங்கள் வீரப்பங்கிட்டே பேசோம். சரி பார்ப்போம் அப்படின்னாரு. நான் வர்றதுங்கிற மனநிலைக்கு இருந்தார். salem த்தில் இருக்கக்கூடிய ஒரு பிரபலமான மருத்துவர், நரம்பியல் மருத்துவர், அண்ணனுக்கு ரொம்ப வேண்டப்பட்டவர். நாங்கள் போனோம். போயிட்டு அவர் ஓய்வானா சொல்லுங்கன்னு நாங்கள் உட்காந்துருந்தோம். மருத்துவரே ஒரு இடத்துல நாங்கள் வெளியில் இருக்கிறத பார்த்துட்டார். உடனே அண்ணனை வர சொல்லுங்கன்னாரு. போனோம், பேசினோம். அவர் ஏற்கனவே புலிகள் அமைப்பை சார்ந்த பலருக்கு சிகிச்சை கொடுத்தவர். அந்த அடிப்படையில் கூப்பிட்டு என்ன பிரச்சனைனா, இந்த மாதிரி கையில் ஒருத்தருக்கு வெட்டுப்பட்டுருச்சு, நரம்பு துண்டாயிருக்கு, 3 விரல் பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னா. அப்புறம் யதார்த்தம் சொன்னார். எப்போன்னு சொல்லுங்கள், இரவு 11 மணிக்கு நான் வந்துடுறேன், பிளாஸ்டிக் சர்ஜன் வசதி எங்கிட்ட இல்லை, குகையில் ஒரு டாக்டர் வச்சுருக்காரு, 11 மணிக்கு மேலே ஆப்ரேஷன் தேட்டருக்கு போவோம், 2 மணி நேரத்தில் ஆப்ரேஷன் முடிஞ்சிருவோம், ஒரு நாள் அங்கே இருந்தால் போதும், அடுத்த நாள் நீங்கள் வீட்டுக்கு கூட்டி போயிடலாம், பேஷண்ட்டை ஒன்றும் பிரச்சனை இல்லைனாரு. அண்ணா அப்படியே ரொம்ப யதார்த்தம் சொன்னார். நாங்கள் வீட்டுக்கெல்லாம் கூட்டி போக முடியாதுங்க, அவரை காட்டுக்கு தான் கூட்டிகிட்டு போகணும். சரி இருந்தாலும் நாங்கள் முயற்சி பண்ணுவோம் அப்படின்ட்டு வந்தோம். ஆனால் veerappan அந்த விதத்தில் பயந்துக்கிட்டார். நான் வெளியில் வரல, வந்தேன்னா எனக்கு ரொம்ப சிக்கலாயிரும், நான் இதையே சரி பண்ணிடுறேன்னு. அதுக்கு பிறகு மருந்து மாத்திரைகள்லாம் வாங்கி கொடுத்து அதை நாங்கள் சரி பண்ண வச்சோம். அந்த கடைசி கட்ட நிகழ்வுகளிலும் கூட veerappan ஒரு 13 கோரிக்கைகள் வச்சுருந்தார். அந்த 13 கோரிக்கைகளில் எதுவுமே நிறைவேற்றப்படவில்லை. அந்த காலகட்டத்தில் veerappan rajkumar கடத்தப்பட்டு காட்டுக்குள் இருக்கும்போது வழக்கு சுப்ரீம் கோர்ட்டுக்கு போனதுனால அந்த கோரிக்கைகள் எதுவுமே நிறைவேற்ற முடியாத சூழலையே இந்த கோரிக்கைகளை எல்லாம் மணி அண்ணன் நிறைவேற்றி கொடுத்து விடுவார் அப்படிங்கிற நம்பிக்கையில் rajkumar ஐ veerappan அனுப்பி வச்சிட்டார். அதுக்கு பிறகு கிட்டத்தட்ட ஒரு 6-7 ஆண்டு காலம் தொடர்ந்து போராட்டம். veerappan விரும்பி இருந்த ஒரு 3 நாளைக்கு கோரிக்கைகள், குறிப்பாக சதாசிவா கமிஷன் அது முழுமையாக நடந்து அறிக்கை தாக்கல் பண்ணணும். veerappan தேடுதல் வேட்டைங்கிற பேர்வையில் கர்நாடக தமிழ்நாடு அதிரடிப்படையால் சுட்டுக் கொல்லப்பட்டவர்களுக்கான இழப்பீடு வேணும் அப்படிங்கிறது வீரப்பனுடைய முக்கியமான கோரிக்கை. அந்த கோரிக்கையை தொடர்ந்து ஒரு 7-8 ஆண்டுகள் போராடி பயணித்து அவங்களையெல்லாம் ஒன்று திரட்டி அந்த கோரிக்கையை வெற்றி பெற வச்சு கிட்டத்தட்ட ஒரு 189 பேருக்கு 89 பேருக்கு இழப்பீட்டுத் தொகை வாங்கி கொடுக்குறதுக்கு உதவியாக இருந்திருக்காரு. இந்த வகையில் ஒவ்வொரு மேலே வச்சிருக்கிற நம்பிக்கை அப்படின்னா அந்த நம்பிக்கையை இன்றளவும் யாரிடத்திலும் ஏமாற்றம் அடையாத அளவுக்கு சாத்தியப்படுத்தி செஞ்சிட்ருக்கிற ஒரு ஆளுமை மிக்க தலைவர். அதே மாதிரி என்னுடைய ஒரு 32-33 ஆண்டு கால பத்திரிகை உலக வாழ்க்கையில் தலைவர் அப்படின்னு சொல்லக்கூடிய எல்லா நபருமே அந்த சொல்லை பயன்படுத்த ஆரம்பித்த ஒவ்வொரு மாதமும் அவங்களுடைய சொத்து விவரங்கள் கூடிக்கிட்டே போகும். 1993 ஒரு சங்கத்தினுடைய சாதி சங்கமோ அல்லது அமைப்பு ஏதோ ஒன்று தலைவர்னு வந்தாங்கன்னா இன்றைக்கி அவனுக்கு 1000 கோடி இருக்கும். 2000ல் வந்தவனுக்கு எனக்கு 2000 கோடி இருக்குது. அந்த மாதிரி அவங்களுடைய வாழ்வியல் ஏற்றத்தாழ்வுகள் அவங்க மேலே ஏறிக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் தலைவர் அப்படின்னு சொல்லி இருந்ததிலிருந்து குறைஞ்சி வந்து ஒரு சின்ன வட்டத்துக்குள்ளே நிற்கக்கூடிய ஒரு தலைவர் இருக்காருன்னா அது kolathur mani அண்ணன் மட்டும்தான். அண்ணனுடைய வாழ்வியல் நிகழ்வான சம்பவங்களையெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்காக நான் உக்கம்பருத்திக்காடு போகும்போது அங்கே ஒரு ஊர் ஏற்கனவே இருந்த உக்கம்படுத்தி காடுங்கிறது ஒரு பகுதி இருக்குது. புதுசாக இந்த பக்கம் ஒரு ஊர் உருவாயிருக்கு. அது முழுக்க முழுக்க அண்ணனுடைய நிலத்தில் அந்த வீடுகள்லாம் இருக்குது. இதெல்லாம் எப்போ வந்தது என்ன கேட்டால், ஒன்றும் இல்லைங்க, எல்லாம் ஊரை விட்டு நகரத்துக்கு போகிறாங்க. நகரத்துலேருந்து யாராவது இந்த ஊருக்கு வரேன்னு சொன்னால் அண்ணன் 5 சென்ட் எழுதி கொடுத்துருவாரு, பழனிசாமி எனக்கு கையெழுத்து போட்டு கொடுத்துருவாரு. புதுசாக இந்த இடத்துல ஒரு ஊர் உருவாகிட்டு இருக்குது. இது எல்லாமே மணியண்ணன் தோட்டத்திலிருந்து இலவச வீட்டுமனை பட்டா கொடுக்கப்பட்டு உருவான ஊர் அப்படிங்கிறாங்க. அங்கே ஒரு பள்ளிக்கூடம் இருக்குது, அங்கே ஒரு நூலகம் இருக்குது. இந்த மாதிரி தன்னுடைய முழு சக்தியையும் இந்த இனத்துக்காகவும் இந்த இனத்தில் இருக்கிற மக்களுக்காகவும் கொடுத்து வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒரு தலைவர். அவருடைய வரலாறுகளை முழுமையாக ஆவணப்படுத்தணும் அப்படிங்கிற வேலையை நான் செஞ்சுருக்கேன், தொடர்ந்து செஞ்சிட்ருப்போம். இதே நேரத்தில் அண்ணனை பற்றி ஒரு பிம்பம் இருக்கும். போலீஸுக்கு ரொம்ப எதிரானவர், காவல்துறை வந்து எந்த நேரம் திட்டிகிட்டே இருப்பார், காவல்துறை மேலே ரொம்ப கடுமையான தாக்குதலாம் நடத்துவார், காவல்துறையோடு அவருக்கு ஒரு எப்பவுமே சண்டை தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி. அதெல்லாம் கிடையாது. காவல்துறைக்கும் இவர் ரொம்ப நம்பிக்கைக்குரியவராக இணைந்த, அது அவர் சகோதரர்களாக நினைக்கக்கூடிய ஒரு நபர் தான் இருப்பார். குறிப்பாக ஒரு 2 நிகழ்வுகளை சொல்லணும். ஒன்று, திராவிடர் விடுதலை கழகத்தினுடைய கொள்கை பரப்பு செயலாளர் இருக்கிற ரத்னசாமி அண்ணா ஒரு நிகழ்வுகளை பற்றி சொல்லிட்டு இருந்தார். நாங்கள் வேலூர் செயலில் ஒரு 17-18 மாதம் இருந்தோம். அந்த கேஸ் அக்யூட்டல் ஆகிட்டுது. எங்கள் மேலே போட்டது பொய் வழக்கு அப்படிங்கிற முடிவில் கேஸ் தள்ளுபடி ஆகிட்டுது. தள்ளுபடி ஆகக்கூடிய அந்த சூழலில் நான் அண்ணன்கிட்ட கேட்குறேன், ஆனால் நம்ம கேஸ் பொய் கேஸ்னு ஆகிட்டுது, இந்த கேஸ் போட்ட அதிகாரிகள் மேலே நம்ம ஒரு சூட்டை போடுவோம், பொய்யா வழக்கு போட்டாங்கன்னா அவங்களால தண்டனை வாங்கி கொடுப்போம் அல்லது ஒரு கிளைம் வாங்குவோம் அப்படிங்கிறாரு. அப்பா அண்ணன் சொன்னாரா, நான் போட மாட்டேன் அப்படின்ட்டுருக்காரு. ஏன்னா அப்படின்ட்டுருக்காரு, விடுதலை புலிகளுக்கு ஆயுதம் கொடுத்தோம், பயிற்சி கொடுத்தோம், நாளைக்கும் கொடுப்போம், கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம், எல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். இது இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின்படி தவறு, அது தண்டனைக்குள்ளான குற்றம். நம்மளை போலீஸும் பிடிச்சிட்டான், கோர்ட்டு கொண்டு வந்துட்டான், கேஸ் ட்ரையல் நிறுத்தினான், அவனால் நிரூபிக்க முடியல. ஆனால் நம்ம செஞ்சது இல்லைன்னு அல்ல, செஞ்சோம், அவனால் நிரூபிக்க முடியல. அதுக்கு மேலே எப்படிங்க நம்ம போய் அவன் மேலே கேச முடியும்? விட்டுற வேண்டியதுதான், நான் விட்டுருவேன் அப்படின்ட்டாரா. அதுக்கப்புறம் நானும் விட்டேங்க அப்படின்னாரு. இதுதான் அண்ணனுடைய யதார்த்தமான நிலை. kolathur mani அண்ணன் மேலே வழக்கு போட்ட காவல்துறை அதிகாரிகள் மேலே எல்லாம் நடவடிக்கை எடுக்கணும்னு அவர் நினச்சிருந்தாருன்னா கிட்டத்தட்ட ஒரு 40-50 பேர் இன்றைக்கி வரைக்கும் சஸ்பெண்ட் ஆகிருப்பான். அவ்வளவு பேருமே போட்டது உண்மையான கேஸாக இருக்கும். ஆனால் நம்ம வெளியில் வரும்போது அது பொய் கேஸ்னு வந்துடுவோம். அது அவருடைய புத்திசாலித்தனத்தினால அவர் மீண்டுறாரு. அந்த சூழ்நிலையிலும் அவங்க மேலே நடவடிக்கை எடுக்க வேண்டாம் அப்படிங்கிற அந்த மனநிலையில் தான் அண்ணன் இருந்துகிட்டு இருக்காரு. இன்னும் veerappan உயிரோடு இருந்த அந்த காலகட்டங்களில் 2002லேருந்து 2004 வரைக்கும் நானும் மணி அண்ணன், நம்ம முருக்கு பாண்டியன், இந்த குளத்தூர்லேருந்து ஒரு 15 பேர் எல்லாமே கர்நாடகாவில் கொள்ளைகள் சாம்ராஜ்நகர் மைசூர் கோர்ட்டுக்கு போவோம். கோர்ட்டுக்கு போகும்போது கர்நாடகா அதிரடிப்படை எங்களை கண்காணிக்கிறதுக்காக ஒரு 4-5 பேர் உளவுத்துறையில் போட்டிருப்பாங்க.
ஒருத்தர் பாலாறு நிற்பான், வண்டி பாஸ் ஆகிட்டுது, மணி அண்ணன் வந்துட்டு இருக்கார். மாதேஸ்வரன் மலை வந்தோடனே அவர் அங்கே கிருஷ்ணன் கடையில் உட்காந்து பேசிகிட்டு இருக்காரு, டீ குடிக்கிறாரு. இங்கேருந்து வண்டி கிளம்பிட்டுது. அடுத்த 3வது கிலோமீட்டரில் யானை திம்மம், அங்கே ஒருத்தன் பார்ப்பான், தாளப்பெட்டாவில் ஒருத்தன், அன்னூரில் ஒருத்தன், ராமாபுரத்தில் ஒருத்தன், கொள்ளைகால் போக வரைக்கும் எங்களுடைய நடவடிக்கைகள் ரொம்ப கவனிச்சுக்கிட்டே இருப்பான். அங்கேருந்து எங்கே போகிறோம், யாரை சந்திக்கிறோம், என்னங்கிறது எல்லாமே இன்டெலிஜென்ட் எடுத்துகிட்டு இருப்பான். அதுக்கப்புறம் ஒரு கட்டத்துக்கு அப்புறம் பாபுன்னு ஒரு பையன் வந்தான். இன்றைக்கி வரைக்கும் எங்களோட தொடர்பு தான் இருக்கான். அண்ணன் சொல்லிட்டாரு, நீ ஏன் அங்கே எங்கேயும் போயிட்டு உளவுத்துறை ரொம்ப சிரமம் எடுத்துக்கிறீங்க, ஆனால் என்ன செய்யறதுன்னா நீ பாலாருக்கு வந்துரு, எங்கள் வண்டியில் ஏறி உட்காந்துக்க, திரும்ப நாங்கள் பாலாறு வந்ததுக்கப்புறம் நீ இறங்கி போயிரு, எல்லா ரிப்போர்ட்டையும் நீயே கொடுத்துருங்க உளவுத்துறைக்கு, எதுக்கு எங்களை எவ்வளோ தூரம் தேடிக்கிட்டு இருக்கேன்னு. அதுக்கு பிறகு கிட்டத்தட்ட 2.5 வருஷம் பாபு நம்ம வாய்தா என்னைக்கிற தெரிஞ்சுட்டு பாலாறு செக் போஸ்ட்டில் இருப்பான். நாங்கள் போவோம். போனோடனே அந்த டிரைவிங் சீட்டில் இருக்கிறவங்க இறங்கிக்குவோம். அண்ணனாக இருந்தாலும் அல்லது வேறு கிட்ட யார் இருந்தாலும் இறங்கிடுவாங்க, அவன் வண்டி எடுத்துக்குவான். அதுக்கு பிறகு ஒரு நாளோ 2 நாளோ முடிச்சுட்டு பாலாறு கொளத்தூர் வர வரைக்கும் அந்த பாபு தான் வண்டி ஓட்டுவான். இங்கே கொண்டாந்து எங்களை இறக்கி விட்டு அவன் போயிடுவான். இப்படி உளவுத்துறைக்கும் சிரமமே இல்லாமல் உதவி செய்யக்கூடிய ஒரு பண்பு, ஒரு அந்த மாண்பும் அன்பும் ஒரு மனித நேயமும் கொண்டிருக்கின்ற ஒரு தலைவரை நீங்கள் வேறு எங்கேயுமே பார்க்க முடியாது. வெளிப்படையாக ஒருத்தர் பேசுகிறது வேறு மாதிரி இருக்கும், உள்ளே நடந்துக்கிற ஒரு மாதிரி இருக்கும். ஆனால் அந்த மாதிரி அல்ல. நிகழ்காலத்திலும் எதிர்காலத்திலும் எல்லா இடத்திலும் ஒரே மாதிரியாக மனிதத்தன்மையோடு இருந்துகிட்டு இருக்கக்கூடியவர் kolathur mani அண்ணன். என்னுடைய ஏற்கனவே சொன்ன ஆசை தான், 100வது ஆண்டு விழாவும் நடக்கணும், அதில் நம்மளும் இந்த மாதிரி ஒரு விஷயத்தை பேசணுங்கிறதோட என்னுடைய உரையை முடிச்சுக்கிறேன். நன்றி.